அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஹ்யா உலூமித்தீன் எனும் இந்த கிதாபிலே கிதாபுல் இபாதாத் வணக்கங்களின் பகுதி என்ற அந்த பகுதிக்குள்ளே முதல் பாடமான கிதாபுல் இல்ம் அறிவு சார்ந்த ஞானம் சார்ந்த பகுதி என்ற அந்த தொகுப்பு முடிந்தது. இரண்டாவது செய்தியாக மொத்தம் பத்து தொகுப்புகள் அதில் இருக்குதுல்ல, அதுல இரண்டாவது தொகுப்பாக கிதாபு கவாஇதில் அகாயிதி நம்முடைய அகீதாக்கள் நம்முடைய கொள்கைகள் சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் அதை பற்றி உண்டான தொகுப்பு. வஃபீஹி அர்பஅத்து ஃபுசூலின், இதுல நான்கு பாடங்கள் இருக்குது. அடுத்தபடியாக இல்மு சம்பந்தப்பட்ட வகைகளை பற்றி பேசிட்டு நம்ம எப்படியெல்லாம் அகீதாக்கள் நம்முடைய அகீதாக்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதாக பேச போறாங்க. இதுல ஒரு நான்கு விதமான பாடங்களை கொண்டு வராங்க. முதலாவது பாடம் அல் ஃபஸ்லுல் அவல், முதலாவது பாடம் ஃபி தர்ஜுமதி அகீததி அஹ்லி சுன்னதி ஃபி கலிமதை ஷஹாததி அல்லதி ஹிய அஹது மபானில் இஸ்லாமி. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் என்பதாக எல்லாருமே சொல்லிக்கிறோம்ல, அந்த அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் அவர்களுடைய அகீதா என்ன என்பதை விவரிக்க போறோம். எதுல ஃபி கலிமத்தை ஷஹாதத்தி அல்லதி ஹிய அஹது மபானில் இஸ்லாமி, இஸ்லாத்திற்கு நிறைய தூண்கள் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்கல்ல, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஷஹாதத்து அன் லா இலாஹ இல்லல்லாஹ், முதலாவது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிவது, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, ஐந்தாவது ஹஜ்ஜி என்பதாக ஐந்து விஷயங்கள் வரும். இப்ப இந்த ஐந்துல முதலாவது செய்தியான இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிவது பற்றிய அந்த இரண்டு கலிமாவையும் மொழியும் பொழுது அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் எப்படி அதை நம்ப வேண்டும், அதை சம்பந்தமாக தன்னுடைய அகீதாவை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விவரிக்கக்கூடிய விவர விவரத்தை பற்றி உண்டான பாடம் தான் முதல் பாடம் என்பதாக சொல்லி சொல்றாங்க. ஃபநகூலு வபில்லாஹி தௌஃபீக், அதை பத்தி நம்ம பேச போறோம். அல்லாஹ் தான் உதவி செய்யணும். அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இரண்டு கலிமாக்கள் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது முதல் கலிமா, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது இரண்டு கலிமா. இந்த இரண்டு கலிமாவையும் ஒரு மனிதன் மொழிந்தால்தான் முதலாவதாக முஸ்லிமாக மாற முடியும். இந்த இரண்டு கலிமாவையும் மொழியக்கூடிய சமயத்துல தன்னுடைய எண்ணத்துல எப்படியெல்லாம் அல்லாஹ்வை பற்றி எண்ணி இருக்க வேண்டும். அண்ணலமிரமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை கொண்டு ஈமான் கொள்வது என்றால் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக ஈமான் கொள்வது என்றால் எப்படியெல்லாம் ஈமான் கொள்ளணும் என்பது சம்பந்தமான விவரங்களை தான் சொல்ல வர்றாங்க.
முதலாவது அல்லாஹ் என்றால் என்ன என்பதாக சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹிற்கு உண்டான ஏழு தன்மைகள். அல்லாஹ் என்பதாக சொன்னோம்னா அல்லாஹ் என்பதற்கு ஏழு விதமான தன்மைகளை ஒவ்வொரு முஃமினும் நம்ப வேண்டும். இதை நமக்கு சின்ன பிள்ளைங்களாக இருக்கும் பொழுதே சொல்லி தருவாங்க. அந்த ஏழு தன்மைகள் என்னென்ன, அந்த தன்மைகளுடைய விவரங்கள் என்னென்ன என்பதாக முதலாவது கொண்டு வருவாங்க. அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புவது, அவர்கள் அல்லாஹ்வின் தூதுவர் என்பதாக நம்புறதா இருந்தா எப்படி நம்பணும், அவர்களுக்கு என்னென்ன செய்திகள் எல்லாம் வந்தது என்பதாக எல்லாவற்றையும் எப்படி நம்புவது என்பதாக அடுத்தபடியாக கொண்டு வருவாங்க. முதலாவதாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த திருவாக்கியம். எல்லா நம்ம பயான்கள்லாம் சொல்வதற்கு முன்பதாக, பயான் பேசுவதற்கு முன்பதாக நம்ம ஹம்து ஸலவாத் என்பதாக ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து ஸலவாத்து ஓதி ஏதாவது ஒன்று சொல்லி ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இந்த இரண்டாவது பாடத்திற்கு அல்லாஹ்வை பற்றி பேசுவதனால் அல்லாஹ் என்றால் என்ன, அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்ன என்பதாக சில செய்திகளை முதலாவதாக ஹம்தாக அல்லாஹ்வை புகழ்ந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஆரம்பி புகழ்றாங்க என்பதாக பார்ப்போம் இந்த தொடரில். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல் முப்திஇ, எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடியவன் அவன்தான். அல் முஈத், எல்லாவற்றையும் மௌத்தான பிறகு மீண்டும் எழுப்பக்கூடியவன் அவன்தான். அல் ஃபஆலு லிமா யுரீத், தான் நாடியவைகளை எல்லாம் செய்யக்கூடிய இறைவன். தில் அரிஷில் மஜீத், மகத்துவமிக்க அந்த அரிசுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ். வல் பதுஷி சதீத், தவறான காரியங்களை செய்யக்கூடிய சமயத்துல அவர்களை கடுமையாக பிடிக்கக்கூடிய, எந்த அளவு அவன் இரக்கமுள்ளவனோ அந்த அளவு கடுமையாக தவறுகளை செய்யும் பொழுது கடுமையாக பிடிக்கக்கூடியவனும் அவன்தான். அல் ஹாதி சஃபுவத்துல் அபீதி, தெளிவான அடியார்களை, நல்ல அடியார்களை நேர்வழி காட்டக்கூடியவன். இலல் மன்ஹஜிர் ரஷீதி, நேரான பாதையின் பக்கம் வழி நடத்தக்கூடிய நேர்வழி காட்டக்கூடிய இறைவன். வல் மஸ்லக்கி சதீதி, சரியான பாதை எதுவோ சரியான நிலை எதுவோ அதன் பக்கம் நல்லடியார்களை அவன் வழிகாட்டக்கூடியவன். அல் முன்ஐமி அலைஹிம், அவர்களுக்கு நேர்வழி காட்டிவிட்டு அப்படியே விட்டு விடுவதில்லை, அவர்களுக்கு ஒரு நியமத்தை செய்யக்கூடியவன். என்ன நியமத்தை செய்யக்கூடியவன்? பஅத ஷஹாதத்தி தௌஹீதி, அந்த நல்ல அடியார் தௌஹீதுனை கலிமாவான அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த தௌஹீதுனை கலிமாவை சாட்சி சொன்ன பிறகு அவர்களின் மீது அல்லாஹ் தஆலா நிஅமத் செய்யக்கூடியவன். என்ன என்ன நிஅமத் செய்யக்கூடியவன்? பி ஹிராசதி அகாயிதிஹிம் மின் லுலுமாத்தி தஷ்கீகி வத்தர்தீதி, சந்தேகங்கள். அதே போன்ற அந்த கலிமாவை மொழிந்த பிறகு அந்த கலிமாவிலிருந்து மீண்டு திரும்பவும் குஃப்ரிலேயே செல்லக்கூடிய அந்த மறுத்து செல்லக்கூடிய அந்த தன்மை, இது போன்ற இருள்களை விட்டும் அகீதாக்களை சரி செய்வதை கொண்டு அவர்களின் மீது நிஅமத்து செய்யக்கூடியவன். அஸ்ஸாலிகி பிஹிம் இலா இத்திபாஇ ரசூலிஹி, அவர்களை வழி நடத்தக்கூடியவன். எதன் பக்கம்? இலா இத்திபாஇ ரசூலிஹி, தன்னுடைய ரசூலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதின் அளவிலே அவர்களை வழி நடத்தக்கூடியவன். அல் முஸ்தபா, தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் பக்கம் அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடியவன்.
வயக்திஃபாயி ஆதாரி சஹிபிஹில் அக்ரமீனல் முக்ரமீன பித்தஈதி வ தஸ்தீதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உறுதி கொண்டு, நம்பிக்கை கொண்டு அவர்களை உறுதிப்படுத்தி, மேலும் அதுபோ அவர்கள் எந்த வழியில் நடந்தார்களோ அதே போன்று நேரான வழியில் இருந்து நேர்வழி பெற்ற கண்ணியத்திற்குரிய சிறப்பிற்குரிய அந்த சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருத்தோழர்கள், அவர்களுடைய அந்த செய்திகளை எல்லாம் ஆசார் அவர்களுடைய வாழ்வுகளை எல்லாம் பின்பற்றுவதன் அளவிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் பின்பற்றணும், அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்களையும் பின்பற்றணும். இப்படி பின்பற்றுவதன் அளவிலே அவர்களை வழிநடத்தக்கூடியவன் அந்த இறைவன். அல் முத்தஜல்லி லஹும் ஃபீ தாத்திஹி வ அஃஆலிஹி, அவன் தன்னுடைய தாத்திலேயும் அதே மாதிரி தன்னுடைய செயல்களிலேயும் அவர்களுக்கு வெளிரங்கமாக காட்டக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தாத்துனா என்ன, அல்லாஹ்வுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டது என்பதாக அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி காட்டக்கூடியவன். பி மஹாசினி அவுசாஃபிஹி, அவர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மைகளுடைய அழகுகளை பற்றி பற்றி எடுத்து வெளிரங்கமாக காட்டக்கூடியவன். அல்லது எப்படிப்பட்ட அவர்களுடைய தன்மைகள், லா யுத்ரிகுஹா இல்லா மன் அல்கஸ்ஸம்அ வஹுவ ஷஹீத், யார் தன்னுடைய பார்வை தன்னுடைய கேள்வியை அவர்களை பார்த்ததை போன்று பார்த்து பார்த்ததை போன்றே அந்த செவி சாய்த்து கேட்கின்றார்களோ, நல்லோர்களுடைய செய்திகளை எல்லாம் கேட்கக்கூடிய சமயத்துல அதை நேரடியாக பார்த்தது போன்று தன்னுடைய உணர்வுகளை செலுத்தி இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி சொன்னாங்கன்னா அதை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா அது நேர்ல கண்டதை போன்று பணிந்து கேட்பார்கள். அப்படி கேட்கக்கூடிய மனிதர்களை தவிர வேறு யாருக்கும் வெளியாகாதே. அப்படிப்பட்ட சிறப்பான தன்மைகளின் பக்கம் அவர்களை அல்லாஹ் தஆலா வழி நடத்தக்கூடியவன். அல் முஅர்ரஃபி ஈயாகும், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அறி அறிவிக்கக்கூடியவன். அன்னஹு, எதை அறிவிக்கக்கூடியவன், ஃபீ தாத்திஹி வாஹிதுன், அல்லாஹ் தன்னுடைய தாத்திலே அந்த பிரணவ உள்ளமையிலே அவன் ஒருவன் தான். லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்தவித இணையும் இல்லை. ஃபருதுன், அவன் தனித்தவன். லா மசீல லஹு, அவனுக்கு எந்தவித அவனை போன்ற நிகரானவன் எவரும் இல்லை. சமதுன், அவன் தனித்தவன். லா லா லித்த லஹு, அவனுக்கு எதிர்ப்பதமானவன் யாரும் இல்லை. முன்ஃபரிதுன், தனித்து நிற்கக்கூடியவன். லா நித்த லஹு, அவனுக்கு நிகரானவன் எவனும் இல்லை. வ அன்னஹு, மேலும் அந்த அல்லாஹுவாகிறவன் வாஹிதுன் ஒருவன், கதீமுன் பழமையானவன். லா அவ்வல லஹு, அவன் இப்பதான் தோன்றினான் என்பதாக அவனுக்கு எந்தவித ஆதா ஆரம்பமும் இல்லை. அசலியுன் நிரந்தரமானவன். லா பிதாயத்த லஹு, அவனுக்கு இப்போ இதிலிருந்து தோன்றினான் என்ற ஆரம்பம் இல்லை. முஸ்தமிருல் உஜூதி, கடைசி வரை இருப்பது கட்டாயமானவன். லா ஆஹிர லஹு, இவனுக்கு பிறகு இன்னொருவர் இருக்கிறார்கள் என்பதாக இவனுக்கு இவன் இதோடு இது நாள் வரைக்கும் தான் இருப்பான் என்ற முடிவு இல்லாதவன். அபதியுன், அவன் நிரந்தரமானவன். லா நிஹாயத லஹு, அவனுக்கு எந்தவித முடிவும் இல்லாதவன். கையூமுன், என்றும் நிலைத்து நிற்கக்கூடியவன். லா இன்கிதா லஹு, அவனுக்கு முடிவு என்பது கிடையாது. தாயிமுன், அவன் நிரந்தரமானவன். லா இன்சிராம லஹு, அவன் முடிந்து விட்டான் என்ற அந்த முடிவோ அவன் நீங்கி விட்டான் என்ற நீங்களோ இல்லாதவன். லம் யசல், அவன் நீங்க மாட்டான். வலா யசாலு, மேலும் நீங்க மாட்டான். மௌசூஃபன் பின் நுஊத்தில் ஜலாலி, சில தன்மைகளை சொல்றோம், அந்த தன்மைகளை கொண்டு அவன் வர்ணிக்கப்படக்கூடியவனாக நீங்காமல் நிலைத்து நிற்கக்கூடிய அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். என்ன தன்மைகள், அவன் எதை கொண்டு புகழப்படுறான்? மௌசூஃபன் புகழப்படுகின்றான். பின் நுஊத்தில் ஜலாலி, அவன் ஜலாலியத்தை ஜலாலியத் என்ற அந்த தன்மைகளை கொண்டு வர்ணிக்கப்படக்கூடியவன். லா யக்லா அலைஹி பில் இன்கிலாய், அவன் முடிந்து விட்டான். வல் இன்ஃபிசாலி பி தசர்ருமில் ஆபாதி, அவன் நிரந்தரம் எப்போதும் நிலைத்து நிற்கக்கூடியவன், அந்த தன்மைகளை விட்டு நீங்கி விட்டான் என்ற தீர்வுகள் தீர்ப்புகள் அவன் மீது தீர்ப்பாக சொல்லப்படாது. வன்கிராலில் ஆஜாலி, அவனுடைய எல்லைகள் முடிந்து விட்டது, அவனுடைய ஆயுள் முடிந்து விட்டது என்ற அந்த முடிவை விட்டு நீங்கி விட்டான் என்பதாக எந்தவித தீர்ப்புகளும் சொல்லப்படாத அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அப்ப அல்லாஹ் சுருக்கமாக அவன் சொல்ல வர்றது இதுதான். தன்னுடைய அடியார்களுக்கு அவன் மிகப்பெரிய, அவன் எல்லாவற்றையும் தோற்றுவிக்கக்கூடியவன், எல்லோரும் அவனிடத்தில் தான் தேவையாகக்கூடியவர்கள், அவன் நல்லோர்களை ஆதரிக்கக்கூடியவன், தீயோர்களை கடுமையாக பிடிக்கக்கூடியவன். தன்னுடைய நல்ல அடியார்களை சரியான அந்த கலிமாவை மொழிவதோடு நிறுத்திவிடாமல் அந்த கலிமாவை என்ன எண்ணத்திலே மொழிய வேண்டுமோ அந்த எண்ணங்களை சரி செய்து தரக்கூடியவன். அதே போன்று அந்த அகீதாக்களை சரிப்படுத்தி தரக்கூடியவன். அந்த அகீதாக்கள் எப்போது சரிப்பட்டு நிற்கும் என்பதாக பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும், அவருடைய தோழர்களை பின்பற்ற வேண்டும். அதே போன்று அவர்களை எல்லாம் பின்பற்றும் பொழுது அந்த அல்லாஹை எப்படி ஒரு மனிதன் விளங்கிக் கொள்வான்? அவன் ஒருவன், அவன் நிரந்தரமானவன், எந்த முடிவுமற்றவன், ஆரம்பமானவன். ஆரம்பம் என்றால் இதிலிருந்து தான் ஆரம்பித்தான் என்ற அந்த ஆரம்பம் இல்லாதவன், அதே போன்று முடிவானவன், இதோடு அவனுடைய எல்லை முடிந்துவிடும் என்ற என்று சொல்ல முடியாத முடிவுடையவன் என்பதாக ஒவ்வொரு செய்தியாக அல்லாஹை பற்றி வர்ணித்துக் கொண்டே வந்தாங்க. இவைகளுக்கெல்லாம் இத்தனை விஷயங்களை சொல்றோம்ல, இவைகளுக்கெல்லாம் ஆதாரம் என்ன ஆதாரம் என்ன என்பதாக பார்க்கும்போது அல்லாஹ் தஆலாவுடைய திருமறை வசனத்தை கொண்டு வராங்க. சூரத்துல ஹதீதுல மூன்றாவது வசனமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹுவல் அவ்வல், அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல் அவ்வல், அவன் தான் ஆரம்பமானவன். வல் ஆஹிர், அவன் தான் இறுதியானவன். அந்த அவ்வல் ஆரம்பமானவன் என்பதற்கு தான் விளக்கம் சொல்றாங்க. அவனுக்கு இங்கிருந்துதான் ஆரம்பித்தான் என்ற என்று குறிப்பிடப்படாத ஆரம்பமானவன். எங்கிருந்து ஆரம்பித்தான் சொல்ல முடியாது, அவன் தான் ஆரம்பம். ஆனால் அந்த ஆரம்பத்திற்கு ஒரு எல்லை சொல்ல முடியாது. வல் ஆஹிர், அவன் தான் இறுதியானவன், கடைசி வரை நிலைத்து நிற்கக்கூடியவன் அவன் தான். ஆனால் அந்த இறுதிக்கு ஒரு எல்லை சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட இறுதியானவன். வல் லாஹிர், வெளிப்படையாக தெரியக்கூடியவனும் அவன்தான். வல் பாத்தின், மறைமுகமானவன், எல்லா விஷயங்களுக்கும் அந்தரங்கமானவனும் அவன்தான். வஹுவ பிகுல்லி ஷையின் அலீம், அவனே அனைத்து செய்திகளை கொண்டும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதாக சொல்றாங்க. அப்ப இதுல அந்த ஹம்து ஸலவாத் அல்லாஹ்வை பற்றி புகழ்றாங்க. அந்த புகழ்ச்சியில பின்னாடி நம்ம எதை எதை பற்றி எல்லாம் பேச போறோம், அல்லாஹ்னா என்னன்னு சொல்ல போறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்ம எப்படி நம்பணும், இந்த நம்பியதால் நமக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் என்ன என்பதையெல்லாம் விவரமாக சொல்லி சொல்லி தராங்க. இப்ப இந்த ஹம்து ஸலவாத்துல அல்லாஹ்வை பற்றி புகழக்கூடிய இந்த இதுல ஒரு முறை ஒரு கனவுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டதாகவும் இதை பற்றி அவர்கள் புகழ்ந்ததாகவும் ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.